இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டில் வந்துட்டு மக்கள் வந்து ஓட் பண்ணி ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பாய்ஸ் டீம் எல்லாம் சேர்ந்து கேர்ள்ஸில் வந்து நம்பிக்கையான கேர்ள்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரேங்கிங் அடிப்படையில் வந்து அவங்கள செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு மக்கள் ஓட் போட்டு ச ஒரு டாஸ்க் வச்சுருக்காங்க. இந்த டாஸ்கில் வந்து அதுவும் லிவிங் ஏரியாவிலையும் வந்து அவங்க பேசி முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அன்ஷிதா வந்தாங்க, லாஸ்ட்டாக வந்து மஞ்சரி வந்தாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, எல்லாருக்கும் ஒரு ஒரு ரீசன் சொன்னாங்க. அதில் வந்து சாச்சனாவுக்கு வந்து முத்து சொன்ன ரீசன் தான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, சாச்சனா வந்து புரணியே பேச மாட்டாங்க, எது முகத்துக்கு நேராக வந்து சொல்லுவாங்க, பின்னாடி போய் யாரை பற்றியும் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்பொழுதும் போல் மழுப்பலாக தான் எல்லாருக்கும் வந்து நல்ல பாயிண்ட்ஸாகவே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இவங்க இப்படி, இவங்க வந்து கேம் எப்படி நம்பலாம் இவங்கள அப்படின்னு எல்லாமே சொன்னாங்க. இந்த ரேங்கிங் அடிப்படை இந்த ஃபோட்டோவில் இருக்க அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துட்டு நம்பிக்கை உரிய கேர்ள்ஸுனால் யார் யாருன்னு சொல்லிட்டு ரேங்கிங் வந்து உங்களோட விருப்பத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து சாச்சனாவுக்கு வந்து முத்து வந்து ஃபஸ்ட்டில் இருந்து ஃபஸ்ட்டு பிளேஸுக்கு செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து எல்லாத்துக்குமே முத்து வந்து சாச்சனாவை தான் சொல்லிக்கிட்டே இருந்தார். அது என்னன்னே புரியல. எல்லாத்தையும் புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி விளையாடுறவர் வந்துட்டு எப்படி சாச்சனாவோட கேம் பிளான் இவர் இவ்வளோ நம்பிக்கையாக இருக்கார். ஆனால் சாச்சனா பின்னாடி போய் விஷால்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே முத்துவை ரொம்ப கேவலமாக தான் பேசுகிறத லைவில் பார்க்கும்போது தெரியுது. இதுக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இதுக்கு எந்த எதிர்ப்புமே சாச்சனா ஜாக்லினும் சவுண்டும் சொல்லவே இல்லை.